நான் தான் முரளியோட குட் ஃப்ரெண்ட் ஆச்சே. நான்சி பாப்பா சாமிக்கிட்டேயெல்லாம் போகலை, நம்ம ஹோமுக்கு வந்த வேற ஒரு புது அம்மா அப்பா கூட வீட்டுக்கு போயிருக்கான்னு சொல்லிட்டேன் மாமா.
ஐயோ, ஏன்டா ஜீவா அவசரப்பட்டு சொன்னேன்?
முரளி இப்போ முன்ன மாதிரி அலறதில்லை, அதுக்காக தான் சொன்னேன் மாமா. அது மட்டும் இல்லை முரளி, நான்சி பாப்பா இப்போவே பார்க்கணுன்னு ஆசைப்பட்றான் மாமா.
அப்படியெல்லாம் உடனே பார்க்க முடியாதுடா, அவங்க ரொம்ப தூரத்தில் இருக்காங்க. அவசரப்பட்டு சொல்லிட்டியாடா.
போ மாமா, இனிமேல் நான் கூட பேச மாட்டேன்.
ஜீவா,
நான்சி பாப்பா இப்போ எங்கே இருக்கிறா ஃபாதர்? ஒரே ஒரு டைம் முரளிக்காக கூட்டிகிட்டு போய் காமிங்க father. Please please father, please please father.
வாங்குங்க, அழக்கூடாது. நீங்கள் அழுதா ஜீவா அழுகிறான்னு இல்லை, அழக்கூடாது. எதுக்கு அழணும்? அழவே கூடாது. நான் இருக்கேன்ல, கூட்டிகிட்டு போகிறேன். முருகா, பசங்களை கூட்டிகிட்டு போ.
நான்சியை தத்தெடுத்தவங்ககிட்டையும் முரளியை பற்றி எதுவும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டீங்க. நாளைக்கே முரளி குணமாகி அவன் தங்கச்சி நான்சி எங்கேன்னு கேட்டேன்னா அவனுக்கு நாம் என்ன பதில் சொல்கிறது ஃபாதர்?
ஃபாதர், எப்போவுமே உங்ககிட்ட கேட்குறதா ஃபாதர், நான்சியை ஒரே ஒரு தடவை பாட்டு வந்துடுற ஃபாதர். மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க ஃபாதர். ப்ளீஸ் ஃபாதர், ஒரே ஒரு தடவை பாட்டு வந்துடுற ஃபாதர், ப்ளீஸ் ஃபாதர்.
முரளி, நீ போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க. நான்சியை தத்து எடுத்துக்கிட்ட மருதவேல் வேலை விஷயமா இடமாத்தலாகி போகிறதா கடைசியாக தகவல் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எங்கே என்னன்னு எந்த தகவலும் வரல. அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியும் வர நீ கொஞ்சம் பொறுமையா.
இதான் ஹோமில் இருக்கிற அடாப்ஷன் காப்பி. இதில் இருக்கிற நாலு பேர் தத்து கொடுத்துருக்காங்க இந்த தேதியில். இதில் நம்ம தங்கச்சி நான்சி ஒன்று. ஆனால் நான்சி எங்கே கொடுத்துருக்காங்கன்னு எந்த முகவரியும் கிடையாது. அதை தெரிஞ்சிக்க ஒரு வழி இருக்குது. இந்த நாலு பேர் டீட்டெயிலும் நம்ம கை கிடைச்சா. புரியுதா? இந்த பாரு.
டேய், எதுக்கு ஒரு வார்த்தை ஃபாதர் சொல்லிட்டு போகலாம்டா.
ஃபாதர்கிட்ட வேணாம்டா. ஃபாதர்கிட்ட சொன்னால் நம்ம ரெண்டு பேரையும் எங்கேயுமே போக விட மாட்டாரா. என் தங்கச்சியை பார்க்கவே முடியாமல் போயிருண்டா. ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, இதை ஒரு ஹெல்ப்பாக பண்ணுடா. டே வாஜி, ப்ராப்ளம் எதுவும் வராதுடா. நம்மளே இதை பார்த்துக்கலாம்டா. சொன்னா கேளுடா. இது விஷயமா எந்த பிரச்சனை வந்தாலும் நானே பார்த்துக்கிறேன்டா.
சரிடா. மதர், என்னை மன்னிச்சிருங்க. தப்புன்னு தெரியுது, ஆனால் முரளிக்காக இதை நான் பண்ண போகிறேன். ஏண்டா எம்ஜி,
ம்,
இந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்கா?
உனக்கு
என்ன கேட்டேன்னா நம்ம தங்கச்சியை தேடி போன இடங்களையே இது வேற மாதிரி இருக்குடா.
அதான் என்னன்னு தோணுதல்ல, அதை அப்படியே மனசுல பட்ட மாதிரி பளிச்சுன்னு சொல்றா.
எப்படி சொல்ற?
வழக்கமா சொல்லுவியல்ல, அப்படியே சொல்றா.
இந்த மண்ணை ஆள பிறந்தவன் எவனா இருந்தாலும் கவலை இல்லை.
நம்ம தில்லா கெத்தா வாழ பிறந்தவங்கடா. கெத்தா வாழ பிறந்தவங்கடா.
ஏண்டா வாஜி, தம்புரா நம்பர் மாதிரியே இருக்கு.
இருக்காது, அதுக்கு வாய்ப்பே இல்லடா.
இல்லடா, இது அதே நம்பர் தான். ஏப்பாடி கட்டாயிருச்சு. ஆமா, உன்னை நைட்டே சிம்மை மாத்த சொன்னார்ல, மாத்தினியா இல்லையா?
நைட்டு சிங்கிள் ஆயில வரும்போதே சிம்மை மாத்திட்டேனே.
சிங்கிள் லாரியில் வரும்போதே மாத்தினியா? எப்படி?
இந்த சிம்மு சிங்கு செட்டில் இருந்தது, அதை சுட்டு நம்ம செட்டில் போட்டுட்டனே.
அப்ப நம்மளுது?
நம்ம சிம்மை அவன் செட்டில் போட்டேன். அதனால் நம்மளை மாதிரி ஒரு ஊரம் சுற்றிட்டு இருக்கும்.
ஆடா பாவி, தம்புரா நம்ம நம்பர் கூப்பிட்டுருப்பான், சிங்கு அவன் நம்பர் கொடுத்துருப்பான். இப்படி மாட்டி விட்டியேடா. டேய், மறுபடியும் ஃபோன் வருதுடா.
கொண்ட கொண்ட அவனை எப்படி டீல் பண்ணுறான்னு பாரு. பாரு இப்போ என்ன பண்ணுறான்னு. நானு லவுடு.
ஏனோ கேஷ மட்டும் கேஷ மட்டும் நான் ஓடிக்கலாம். என்ன போலுக்கும் அச்சக்கன் பணிக்காரனுக்கும் ரிஜிஸ்டர் மேரேஜ் கலைக்கு நீங்கள் சாட்சி கையெழுத்திட்டு நீங்கள் எங்கே போயிடா? நீங்கள் எங்கே போய் நான் விட்டுலடா. ஹலோ ஹலோ பேசிக்கிறோம். லைனில் யாருண்டோ? ஹலோ ஹலோ யாருண்டோ லைனில்? പറയണോ? ஹலோ
ம் அரே பையா, क्या बोल तुम?
ஹலோ. ஓ ஓ ஓ
तुमको मलयालम मालूम नहीं, तू हिंदी बोला ना, ठीक है?
ஓ ஓஹோ
எப்படி கலாய்ச்சிட்டேன். तू ஹிந்தி போலோ நீ மாலு, ठीक है?
ஓ, ஹிந்தியில் போட்டால் தான் உங்களுக்கு புரியுமா?
அடே தம்புரா, ஹிந்தியில் போட்டா தான் புரியுதுன்னு சொல்லல, ஹிந்தியில் சொன்னா புரியுன்னு சொல்றா, புரிஞ்சுக்கல மடப்பையில.
சிக்கியடம் ഞാൻ கால் വിളിക്കും போது சந்தேகத்தில் தானே വിളിച്ച്. പക്ഷേ ഇപ്പോൾ കൺഫേം ചെയ്തിട്ടാണെങ്കിൽ நீங்கள் എങ്ങനെ പോയെന്ന് ഞാൻ വിട്ടില്ലടാ. ആണോ കുട്ടാ, ജീപ്പ് സ്റ്റാർട്ട് ചെയ്യടാ. ഈ ആൾക്ക് എങ്ങനെ നേരത്തെ അള്ളിക്കൊണ്ട് വരണോണ്ടാ. എടുക്കണ വേഗം എടുക്കണ വണ്ടിയെ എടുക്കണ.
ஊரை மாற்றி சிம்மை மாற்றி லாங்குவேஜை மாற்றினாலும் கண்டுபிடிச்சிடறானுங்க. எப்படி?
போக்கிரி படத்துல வடிவேலு எப்படி மாட்டிக்கிறான் தெரியுமா?
அது அவர் கொண்டே வச்சு மாட்டிக்கிறாரு.
நீ உன் தொண்டை வச்சுதானா மாட்டிக்கிற. சும்மா இருந்தா இவ்வளவு பிரச்சனையா வந்திருக்காரா? சாட்சி கைதுல ஆரம்பிச்சு இப்படி தலைவலி பண்ணி விட்டியேடா. டேய், அந்த போன்ல சிம்ம மாத்தி தொலைடா.
மாஸ்டர் ரெண்டில் ஒன்று ஸ்ட்ராங்கு.
ஏன்னா இந்த ஐயர்பாடிங்கிறது இங்கேருந்து எவ்வளோ தூரங்கண்ணா?
ஆ அண்ணா, ஆ இங்கே.